இந்த நுகர்வோரை பொறுத்தளவு நீங்க இரண்டு வகைகளாக நீங்க பிரிச்சு பார்க்கணும். ஒன்று, சேவை குறைபாடு. நம்ம ஒரு பொருளை வாங்குவதற்கு பணம் செலுத்துறோம், இல்லை பொருளை பெறுவதற்கு அதை அனுபவிப்பதற்காக பணம் செலுத்துறோம். அந்த பண அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு உரிய காலத்தில் அதை செய்து தர மறுத்தால், அதுதான் நம்ம சொன்னோம் சர்வே டிபார்ட்மெண்ட். ரெண்டாவது நம்ம கம்யூனிட்டி சர்டிபிகேட், இல்ல சாதி சான்றிதழ், இல்ல வருவாய்த்துறை மூலம் கொடுக்கக்கூடிய பிறப்பு இறப்பு சான்றிதழ்கள், இந்த குடியிருப்பு சான்றிதழ்கள், இது எல்லாமே வந்து உரிய காலத்துல கிடைக்கல அப்படின்னா அது ஒரு சேவை குறைபாடு. அடுத்தபடியாக புகாரை பதிவு செய்வதற்கான என்னென்ன காரணங்கள் இருக்கணும். ஒரு காரணம் இருக்கணும், இதனாலதான் நான் நுகர்வோராக ஆகிறேன், நான் வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தை வழக்கு தொடுக்க போறோம்னா என்னென்ன காரணங்கள் இருக்கணும் அப்படின்னா, ஒரு உணவை சரியாக பேக்கிங் செய்யல அப்படின்னா அது சேவை குறைபாடு. சரியான நேரத்துல டெலிவரி செய்யலைன்னா அது சேவை குறைபாடு. இல்ல கொடுத்த உணவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காய்கறியோ இல்ல கொடுக்கப்பட்ட கூட்டோ இல்ல அப்பளமோ ஏதோ வந்து அப்பளம் நமத்து போச்சு, இல்ல ஊறுகாய் வைக்கல அப்படின்னா கூட அந்த பொருளில் இருக்கக்கூடிய தரத்தில் குறைபாடு. நல்லா கேட்டுக்கோங்க, தரத்தில் குறைபாடா இருந்தாலும் போகலாம், சேவை குறைபாடாக இருந்தாலும் போகலாம். ரெண்டாவது, ஒரு எம்ஆர்பி ரேட்டை விட அதிக பணத்திற்கு வித்திருந்தா நீங்க கட்டாயமாக நீங்க நுகர்வோராக நாடி நீங்க அதுக்கு தீர்வு கண்டுக்கிறலாம் அப்படின்னு இந்த நுகர்வோர் பதிவு செய்வதற்கான இதெல்லாம் காரணமாக சொல்லப்படுது. அதை விட ஒண்ணு என்ன அப்படின்னா, நான் ஒரு ப்ராடக்டை நம்ம இப்ப எல்லாம் பாக்குறோம் ஆன்லைன்ல, நான் ஒரு ப்ராடக்டை வந்து பாத்தீங்கன்னா இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி இந்த கலர் வேணும்னு சொல்லி நான் வந்து புக் பண்ணிருப்பேன். ஆனா எனக்கு கிடைக்கிறது பாத்தீங்கன்னா வேற ஒண்ணு கிடைக்கும். அப்ப நம்ம பதிவு செய்யப்பட்ட பொருள் வேறு, கொடுக்கக்கூடிய பொருள் வேறு. இப்ப ஒரு பைக்கோ காரோ நம்ம கேட்டிருப்போம், அவங்க என்ன பதிவு செஞ்சிருவாங்க, அவங்க என்ன சார் இது லேட் ஆகுது, நீங்க இந்த கலர்ல வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி நமக்கு அதை கொடுப்பாங்க, நிர்பந்தப்படுத்துவாங்க, இல்ல லேட் ஆக்குவாங்க. இது மிகப்பெரிய ஒரு சேவை குறைபாடு. இதை நம்ம ஒரு காலமும் வந்து நோ காம்ப்ரமைஸ் சொல்லி இதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளவே கூடாது. நான் கேட்ட பொருளை கூட அதுக்கு இருக்குன்னு சொல்லி தான் நீ பணம் வாங்கியிருக்க, அப்ப அந்த பொருளை கூட அப்படி கொடுக்கல அப்படின்னா அது சேவை குறைபாடாகவே கருதப்படுகிறது. சரி, அப்ப நுகர்வோர் நீதிமன்றத்தில் இதெல்லாம் குறைபாடுன்னு சொல்லிட்டீங்க. அப்ப நுகர்வோர் நீதிமன்றத்தில் எப்படி நான் வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் முதலில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அறிவிப்பு நோட்டீஸ் வழங்கணும். யாருக்கு? சம்பந்தப்பட்ட கம்பெனிக்கோ இல்ல சம்பந்தப்பட்ட நபருக்கோ. இப்ப ஒரு சர்வே டிபார்ட்மெண்ட்ல அவங்க வந்து நிலத்தை அளவீடு செய்யலைன்னா அந்த சர்வேயர் மற்றும் அந்த தாசில்தாருக்கு அவங்கள ஒரு மேற்கோள் காட்டி நீங்க ஒரு அறிவிப்பு நோட்டீஸ் கொடுக்க, இது மாதிரி இத்தனை தேதி நான் பணம் செலுத்தினேன், அந்த பணத்தை பெற்றுக்கொண்ட நீங்க எனக்கு நாலு தேதி வரையில நீங்க அளவீடு செஞ்சதுல நான் இந்த பணத்தை செலுத்தியதால் நான் வந்து நுகர்வோராக ஆகிறேன், ஆனா நுகர்வோருக்கான சேவையை நீங்க செய்ய மறுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லணும். இந்த அறிவிப்பு நோட்டீஸ்ல என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கட்டாயமாக நீங்க பணம் செலுத்தியதுக்கான ரசீது இருக்கணும், எந்த தேதியில நீங்க செலுத்துறீங்க, என்ன நேரத்துல செலுத்துறீங்க, எந்த இடத்துல செலுத்துறீங்க என்பது கட்டாயமாக அதுல குறிப்பிடப்பட்டிருக்கணும். இதை விட உங்களுடைய கையொப்பம் அதுல கட்டாயமாக இருக்கணும். கையொப்பம் இடாம நீங்க ஒரு நோட்டீஸை அனுப்பக்கூடாது. ஃபர்ஸ்ட் நோட்டீஸை நீங்க தயார் செஞ்சு அவங்களுக்கு அனுப்பிடணும். அனுப்பி அவங்க அந்த நோட்டீஸ்க்கே உங்களுக்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க, உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு அளவீடு செஞ்சிருவாங்க, இல்ல உங்களுக்கு தேவையான சேவையை அவங்க செய்வதற்கு முன் வருவாங்க. அப்படி செய்ய முன் வரல அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்து ஒரு புகார் மனுவை தயார் செய்யணும். அந்த புகார் மனுவில் என்ன இருக்கும் அப்படின்னா நீங்க குறிப்பிடப்பட்ட அந்த அறிவிப்பு நோட்டீஸ்ல குறிப்பிட்டிருக்க அந்த அனைத்தையும் அந்த புகார்ல குறிப்பிடணும். மனுதாரர் நீங்களா இருக்கணும். அது கீழே அந்த எதிர் மனுதாரர் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த யார் யாரெல்லாம் இருக்க, தாசில்தார்னா தாசில்தார் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட், அதுக்கு இருக்கக்கூடிய surveyor second respondent, V A O third respondent போட்டு எல்லாத்தையுமே நீங்க உள்ள கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அந்த புகார் அந்த அறிவிப்பு நோட்டீஸ்ல என்னெல்லாம் குறிப்பிட்டிருந்தீங்க அதை அனைத்துமே இந்த புகார் மனுவுல நீங்க விளக்கமாக குறிப்பிடணும். குறிப்பிட்டுட்டு இதுல என்னென்ன ஆவணங்கள் இணைக்கணும்னு பாருங்க. நீங்க பணம் செலுத்தியதற்கான ரசீதை கட்டாயமாக இணைக்கணும். சார் நான் பணம் ஒரு ப்ராடக்ட் வாங்கினேன், ஆனா பணம் கொடுத்ததுக்கான ரசீது கொடுக்கல. ஆனால் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா ஜிபே, பேடிஎம், இந்த போன் பேல வந்து நான் வந்து பணம் செலுத்திருக்கேன் அப்படின்னா அது போதுமானது. இதை விட ஒண்ணு என்ன அப்படின்னா, சார் நான் ஒரு ப்ராடக்ட் வாங்கினேன், ஆன்லைன்ல வாங்கியிருக்கேன், அந்த ப்ராடக்ட்டுக்கு மேல கவர்ல ஒரு இன்வாய்ஸ் ஒட்டியிருக்காங்க, அது போதுமா அப்படின்னா அது கட்டாயமாக போதுமானது. இல்ல அப்படின்னா அவங்க பேசுறதையோ இல்ல நம்ம அவங்ககிட்ட வந்து நம்ம கேட்கக்கூடிய குறைபாடு, சார் இந்த மாதிரி குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவங்க நமக்கு பதில் சொல்லியிருப்பாங்க, அதோட ஆடியோ இருந்தா கூட நமக்கு போதுமானது. முதல்ல நோட்டீஸ் தயார் பண்ணி அனுப்பியிருந்தோம், அதுக்கு புகார் மனு தயார் பண்றோம். இப்பதான் என்ன பண்றோம், எவ்வளவு இழப்பீடு கேட்க போறோம், இந்த இழப்பீடை பொறுத்து நம்ம நீதிமன்றத்தை நம்ம சூஸ் பண்ணணும். அப்ப நான் கேட்கக்கூடிய இழப்பீடானது ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி வரைக்கும் இருக்கு அப்படின்னா நான் மாவட்ட நீதிமன்றத்தை நான் வந்து சூஸ் பண்ணிக்கலாம், மாவட்ட நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கலாம். அதுக்கு அடுத்து நான் கேட்கக்கூடிய இழப்பீடானது ஒரு கோடியில இருந்து பத்து கோடி வரைக்கும் இருக்கு அப்படின்னா நான் மாநில அந்த நுகர்வோர் ஆணையத்தை தான் போய் ஆகணும். இதை நான் மாவட்ட நீதிமன்றத்துக்கு கொண்டு போகக்கூடாது. சரி, மூன்றாவதாக நான் கேட்கக்கூடிய பொருளா நான் கேட்கக்கூடிய நிவாரணமானது பத்து கோடியில இருந்து நூறு கோடி வரைக்கும் இருக்கு. பத்து கோடிக்கு மேல நூறு கோடி வரைக்கும் இருக்கு அப்படின்னா நான் வந்து மத்திய நுகர்வோர் ஆணையத்தை தான் நாடணும். இந்த மூன்று நுகர்வோர் ஆணையங்கள் இருக்கு, நல்லா கேட்டுக்கோங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் படி மூன்று நுகர்வோர் நீதிமன்றம், ஒன்னு மாவட்டம், மாநிலம், மற்றொன்று தேசிய அளவில். அப்ப இந்த மூணுல அதோடைய நம்ம கேட்கக்கூடிய நிவாரணத்தை பொறுத்து நீங்க வழக்கை வந்து தாக்கல் செய்யணும். சரி, நான் வழக்கு தாக்கல் செய்ய போறேன், தாக்கல் செய்யும் போது இதுக்கு ஏதாச்சும் நான் பணம் கட்டணுமா, அந்த வழக்குக்கு தேவையான பணத்தை நான் கட்டணுமா அப்படின்னா கட்டாயமாக நீங்க செலுத்தணும். அப்ப எவ்வளவு பணம் செலுத்தணும் அப்படின்னா ஒரு இதுல ஒரு வரைமுறை இருக்கு. அந்தியோதய மற்றும் அன்ன யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. இந்த திட்டத்துல வந்து நிறைய நபர்கள் சேர்க்கப்பட்டு அவர்களுக்கான அடையாள அட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கு மத்திய அரசால். இவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய ஏழை பாழைகள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா இவங்க ஒரு லட்சம் நிவாரணம் கேட்பாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு லட்சம் நிவாரணம் வரைக்கும் இவங்க எந்த விதமான நீதிமன்ற கட்டணமும் செலுத்த தேவையில்லை. நல்லா கேட்டுக்கோங்க, அந்தியோதயா அன்ன யோஜனாங்கிற திட்டத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட நபர்கள், அந்த திட்டம் இருக்கு வச்சிருக்கக்கூடிய நபர்கள், அந்த அடையாள அட்டை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா ஒரு லட்சம் வரை நீங்க ரெமெடி கேட்கறதுக்கு நீதிமன்றத்தை நாடும் போது நீங்க எந்த விதமான நீதிமன்ற கட்டணமும் செலுத்த தேவையில்லை. இதையும் தாண்டி அந்த ஒரு லட்சத்துக்கு மேல இருக்கக்கூடிய நீங்க பச்சை ஒரு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்கு அப்படின்னா நீங்க நூறு ரூபாய் வந்து நீதிமன்ற கட்டணமாக செலுத்தணும். இந்த அஞ்சு லட்சத்துக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் இருக்கு அப்படின்னா நீங்க இருநூறு ரூபாய் நீதிமன்ற கட்டணமாக செலுத்தணும். சரி, பத்து லட்சத்துக்கு மேல பத்து லட்சத்துல இருந்து இருபது லட்சமாக இருக்கு அப்படின்னா நீங்க நானூறு ரூபாய் நீதிமன்ற கட்டணமாக செலுத்தணும். அந்த இருபது லட்சத்துக்கு மேல இருக்கு அப்படின்னா நீங்க ஐநூறு ரூபாயாக நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும். நீங்க கேட்கக்கூடிய ரெமெடியை பொறுத்து நீதிமன்ற கட்டணமானது மாறிக்கிட்டே வரும். சரி, நான் வழக்கு தொடுத்துட்டேன், ஒரு மாவட்ட நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடுத்திருக்கேன். அப்ப நான் வழக்கு தொடுக்கும் போது இந்த வழக்கில் சரியாக ஆஜ என்னால வந்து வாதிட முடியல, நான் தோத்துட்டோம்னு நினைச்சாலோ இல்ல நம்ம சேர்க்கக்கூடிய நபர்கள் வந்து தோத்துட்டாங்க, எதிர்மனுதாரர் தோத்துட்டாங்க அப்படின்னா கட்டாயமாக அவங்க மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து மாநில நீதிமன்றத்துக்கு அப்பீல் போவாங்க. சரி, நம்மளோ இல்ல அவங்கள அப்பீல் போகும்போது என்ன நடைமுறை அப்படின்னா இந்த தீர்ப்பு கிடைக்கப்பட்ட முப்பது தினங்களுக்குள் அப்பீல் போயிடணும். அப்பீல் போகும்போது என்ன அப்படின்னா இந்த தீர்ப்புல வந்து எவ்வளவு தண்டம் விதிக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு அபதாரம் விதிக்கப்பட்டிருக்கு, எந்த நிவாரணம் எவ்வளவு பணம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதுல ஐம்பது சதவீதத்தை அவங்க அங்க நீதிமன்றத்துல வைப்பு கட்டணமாக செலுத்தணும். நல்லா கேட்டுக்கோங்க. அப்ப நீங்க அப்பீல் போறீங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அபதார தொகை என்று சொல்லக்கூடிய அந்த நிவாரணத்தில் நீங்க ஐம்பது சதவீதம் வந்து வைப்பு கட்டணமாக செலுத்தணும். முப்பது தினங்களுக்குள் நீங்க மேல்முறையீடு போகலாம். சார், நான் மேல்முறையீடு போக தவறிட்டே கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதற்கான உரிய காரணத்தை நீங்க பிரமாண பத்திரமாக தாக்கல் செஞ்சீங்கன்னா அந்த நீதி அரசர்கள், அந்த நுகர்வோர் நீதிமன்ற நீதிபதிகள் அதை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் மீண்டும் உங்கள் வழக்கானது எடுத்துக்கொள். பெரும்பாலும் இடங்கள்ல வந்து நம்ம உரிய காரணத்தை சொல்லும் போது அவங்க எடுத்துக்கிறாங்க. சார், இப்ப ஒரு உதாரணமாக சொல்றேன். ஒரு தந்தையார் வழக்கு நடத்தியிருப்பாரு. அந்த தந்தையார் வழக்குல வந்து தோத்திருப்பாரு இல்ல ஜெயிச்சிருப்பாரு. ஆனா ஆப்போசிட் பார்ட்டி இல்ல நம்மளும் மேல்முறையீடு போக வேண்டியது இருக்கும். ஆனா மேல்முறையீடு ஆப்போசிட் பார்ட்டி போயிருப்பாங்க, நமக்கு தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில ரொம்ப நாள் கழிச்சு தந்தை இறந்து போயிட்டார் அப்படின்னா அவருடைய வாரிசுதாரர் என்ன பண்ணலாம்னா, எங்க தந்தை இறந்துட்டாருங்க எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு உரிய காரணத்தை தெரிவிச்சுட்டு நான் தான் லீகலான்னு சொல்லிட்டு அந்த வழக்கை நீங்க நடத்தலாம். இதை கட்டாயமாக நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுது. இது ஒரு சிறப்பான ஒரு வழிமுறை தான். சரி, நிறைய பேருக்கு இனி ஒரு சந்தேகம் இருக்கு. சார், நான் நேரடியாக போய் புகார் மனுவை கொடுக்கலாமா அப்படின்னா அப்படி கொடுக்க கூடாது. இப்ப எல்லாமே இணைய வழியில மாத்திட்டாங்க. ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி பதிவு செஞ்சதும் இணையத்துல எப்படி அந்த புகாரை தாக்கல் செய்யணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நீங்க அந்த புகார் மனு ஆவணங்கள் எல்லாம் அட்டாச் பண்ணி ஒரு பிரதியை ரெடி பண்ணிட்டு நேரடியாக போய் அந்த கோர்ட்ல இருக்கக்கூடிய அந்த செக்ஷன் கிளர்க் கிட்ட நீங்க கொடுத்தீங்கன்னா அவர் இதுல ஏதாச்சும் மாற்றம் செய்யணுமான்னு கேளுங்க, அவர் சொல்லுவார். திரும்ப அதை கரெக்ஷன் செஞ்சுட்டு நீங்க ஆன்லைன்ல ஏத்திட்டு ஏத்தி முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும், நான்கு காப்பிகள், நான்கு காப்பியை விட நாலு இருக்கலாம், அஞ்சு உங்க ரெஃபரன்ஸ் கொண்டு வச்சுக்கோங்க. ஒரிஜினல் காப்பியை இரண்டு நீதிபதிகள் இருந்தாங்கன்னா ஆளுக்கு ஒரு காப்பி கொடுக்கணும். ஒருத்தர்ட்ட ஒரிஜினல் கொடுங்க, இன்னொருத்தர்ட்ட செராக்ஸ் கொடுங்க. அதையும் தாண்டி எதிர்மனுதாரரா எத்தனை பேரை சேர்த்திருக்கீங்களோ அத்தனை நபர்களுக்கும் ஒவ்வொரு காப்பியாக நீங்க கொடுக்கணும். சரி, புகார் மனு வந்து நம்ம தயார் செஞ்சுட்டோம், ஆன்லைன்ல ஏத்துறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, கட்டாயமாக இந்த புகார் மனுவை ஒரு நோட்டரி பப்ளிக்ட அப்டேட்டாக ரெடி பண்ணி நீங்க வச்சிருக்கக்கூடிய புகார் மனுவை ஒரு நோட்டரி பப்ளிக்ட சைன் வாங்கணும். தன் வழக்கில் தானே ஆஜராகக்கூடிய பார்ட்டின் பர்சனாக இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இதுதான் வழிமுறை. நீங்க எந்த நீதிமன்றத்தில் நீங்க வழக்கு தாக்கல் செஞ்சாலும் அங்க தாக்கல் செய்யக்கூடிய ஆவணங்கள் அனைத்துமே ஒரு நோட்டரி பப்ளிக்ட சைன் வாங்கி தான் நீங்க வழக்கை தாக்கல் செய்யணும். அப்படி சைன் வாங்காம நீங்க கட்டாயமாக வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. அதை நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளாது. இதுதான் நம்ம ஒரு நீதிமன்றம், ஒரு நுகர்வோர் நீதிமன்றத்தை வழக்கு தாக்கல் செய்வதற்கான எளிய முறை. கட்டாயமாக நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் வந்து சார் பணம் கட்டிட்டேன், சர்வே பண்ணல, பட்டா கொடுக்கல, எனக்கு அந்த இலவசமாக பெறுவதை தவிர்த்து நீங்க பணம் எங்கெல்லாம் கட்டுறீங்களோ அங்கெல்லாம் நீங்க நுகர்வோராக மாறிடுவீங்க. இன்னொரு உதாரணமாக சொல்றேன். ஒரு இடத்துக்கு பொருள் வாங்க போயிருக்கிறோம். பொருள் வாங்க போற இடத்துல ஒரு கேரி பேக் கொடுக்குறாங்க. அதுல அந்த கடையோடைய சீலு, விளம்பரம் எல்லாமே இருக்கு. அப்படி அதுக்கு வந்து நம்மள பணம் கேட்கிறாங்க. அந்த இடத்தில் பணம் கொடுத்தீங்கன்னா நீங்க நுகர்வோர். நீங்க நுகர்வோராக இருந்து பணம் கொடுத்து வாங்கக்கூடிய கேரி பேக்ல அந்த கடையோடைய லோகோவோ விளம்பரமோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அந்த கேரி பேக் வந்து அவங்க என்ன கொடுக்கணும், இலவசமாக கொடுக்கணும். அப்படி உங்கள்கிட்ட யாராச்சும் கொடுத்தாங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்க நுகர்வோர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கலாம். இன்னும் நம்ம நுகர்வோரை பத்தி நிறைய தீர்ப்புகள் நம்ம பதிவு செய்ய இருக்கோம். மீண்டும் இதுபோல் ஒரு காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.